ஆமா, மறுவீடுக்கு போற நேரம் மாமியார் நீங்க இருக்கிய, மாமனார் எங்க? ஆள காணல. கமலா, நானும் அதைத்தான் கேட்கலாம்னு நினைச்சேன். அந்த அண்ணன் எங்க? ஏக்கா, அவரை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியாமலாக இருக்கு. காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் அடிச்ச உடனே மம்முட்டி தூக்கிக்கிட்டு வயலுக்கு தண்ணி அடைக்க போறேன்னு கிளம்பி வரலக்கா. அதுக்குன்னு மவனுக்கும் மருமகளுக்கும் இன்னைக்கு மறுவீடு, அன்னைக்குமே அவரு வயலுக்கு போய் தண்ணி அடைக்க போறாரு. எனக்கு என்னவோ சின்ன சந்தேகமா இருக்குக்கா, அவர் தண்ணி அடைக்க போறேன்னு சின்ன வீட்டுக்கு போறாரா என்னவோ. கீதா, சும்மா கிண்டல் அடிக்காத. சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கேன், கிண்டல் அடிக்காதன்னு சிரிச்சுக்கிட்டே போறாவோ. சரி, அதையும் கண்டுபிடிப்போம். புது பொண்ணு மாப்பிள்ள மறுவீடுக்கு கிளம்புவோமா?
ஆ சரிங்கக்கா.
ஏக்கா, என் போனை நான் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்க்கா. நீங்க தான் கையில போனை வச்சிருக்கேல்ல, அப்படியே ஒரு போட்டோ எடுங்கக்கா. போட்டோ தானே எடுத்துட்டா போச்சு. செல்விக்கா, அப்படியே திரும்பி நின்னுங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவோம். chinna ponnu வா, ஏன் அங்கேயே நின்னுட்டு இருக்க?
என்ன வாரேன்க்கா. ஏ கமலாக்கா.
அட ஆமா, போட்டோ எடுக்கும்போது புது மாமியார மறந்துட்டேனே. கமலாக்கா, ஏ கமலாக்கா, என்ன வாரம்மா? ஏக்கா, நாங்க எல்லாரும் ரெடி, போட்டோ எடுங்க. ஆ சரி கீதா.
எது நீங்க இந்த பக்கம் வாங்க, உங்க எல்லாரையும் நான் போட்டோ எடுக்கேன்.
அட என்ன மக்கா, நீ மாப்பிள்ளைய விட்டுட்டு நாங்க எல்லாரும் போட்டோ எடுக்க முடியுமா? நீ அப்படியே நின்னுக்க. பாத்தியாடே, எங்க மரகதக்காவை யாருன்னு நினைச்ச? சூப்பரா செல்ஃபி எடுத்தாவ பாத்தியா?
ஆமா ஆமா, மரகதத்தை சூப்பரா செல்ஃபி எடுத்தாங்களே.
சும்மா இருங்கடே, எல்லாரும் என்ன போட்டு கிண்டல் அடிக்காதீங்க.
ஏக்கா கிண்டல் அடிக்கலக்கா, உங்களை பத்தி பெருமையால சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாக்கா, உங்களை பத்தி நாங்க எவ்வளவு பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? கமலாக்கா, போட்டோக்கு போஸ் கொடுத்ததெல்லாம் போதும், போட்டோலாம் எடுத்து முடிச்சாச்சு. புது மாமியாரா பொறுப்பா இருக்காண்டமா. செல்விக்கா, கையில கொண்டுட்டு வந்த தட்டை அப்படியே வீட்டுக்கு கொண்டுட்டு போயிடலாம்னு பாக்கியலோ? மைனி கையில கொடுங்க. ஏமா போட்டோ எடுத்தோம்ல, அதான் தட்டை கையிலே வச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதான் போட்டோலாம் எடுத்து முடிச்சாச்சுலக்கா, சீக்கிரமா மைனி கையில குடுங்க, கிளம்புவோம்.
ஆ சரி chinna ponnu, மைனியா வாங்கிக்கிடுங்க. சரி சரி மைனியா, அதான் வாங்கியாச்சுல, சீக்கிரமா போய் பலகார பெட்டி எல்லாம் தூக்கிட்டு வாங்க. நம்ம நேரத்தோட அங்க பொண்ணு வீட்டுக்கு போக வேண்டாமா மறு வீட்டுக்கு? சரி கீதா, இத கொண்டுட்டு போய் வச்சுட்டு பலகார பெட்டி எல்லாம் எடுத்துட்டு வாரேன். சீக்கிரமா போங்கக்கா, நல்லா பொறுப்பா இருங்க. மருமக கிட்ட நல்லா ஐஸ் வச்சு பேசினா மட்டும் பத்தாது, நல்ல நேரங்காலம் பார்த்து எங்க பொண்ணு மாப்பிளையும் மறுவீடு கொண்டு விடணும். சீக்கிரமா வாங்க. ஏய் அம்மா, என்ன கிண்டல் அடிக்கிறதுக்கு நீ ஒருத்தி போதம்மா. ஆமா, நான் ஒருத்தி கிண்டல் அடிக்கிறதே நீங்க தாங்க மாட்டீங்க. இதுல சின்ன பொண்ணும் சேர்ந்துட்டானே அவ்வளவுதான். சீக்கிரமா போங்க, மச மசான்னு நிக்காம பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வாங்க. சரி கீதா. ஏ கமலா, அந்த பெட்டியை என்கிட்ட தாயா, நான் தூக்கிட்டு வரேன். ஏக்கா நான் தூக்கிட்டு வரேங்க, நீங்க வாங்க. மைனியா, அந்த பெட்டியை என்கிட்ட தாங்களா, நான் தூக்கிட்டு வரேன். அட வேண்டாம் மைனியா, நான் தூக்கிட்டு வரேன், ஒண்ணும் பிரச்சனை இல்ல, வாங்க போவோம். செல்வியக்கா, மைனி பெட்டியை தூக்கிட்டு வருவோம், நீங்க வாங்க. சம்மந்தக்கார வீட்டுல வந்து நின்னுட்டு வேலை எல்லாம் பாத்துட்டு இருக்க கூடாது, வாங்க போவோம். நீங்களும் சம்மந்திங்கிற கெத்துல இருக்காண்டமா. கமலாக்கா பெட்டியை தூக்கிட்டு வருவோம், நீங்க வாங்க போவோம். மரகதக்கா, உங்க கையில பெட்டியை தராம இருந்தது என்னத்துக்கு தெரியுமா? நீங்க எங்க எல்லாரையும் போட்டோ எடுக்கணும் தான். போட்டோ எடுங்கக்கா. ஆ சரி கீதா. மறுவீடுக்கு போக போற பொண்ணு தங்கச்சி கண்ணே.
கீதாக்கா ஒரே பாட்டாதான் இருக்கு போங்க.
ஆமா பின்ன நல்லா சிரிச்சுக்கிட்டே ஜாலியா போக வேண்டாமா?
நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு மேலேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் அண்ணனை காணல. ஆபீஸ் வேலைன்னா அப்படிதானே, முக்கியமான வேலையா இருக்கும், அதான் வந்திருக்க மாட்டான். சரி, இன்னொரு அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணுவோம். தம்பி, எங்க அண்ணன் கிட்ட சொன்னியாமா?
ஆமாக்கா, சார்கிட்ட சொன்னேன். அஹ், உங்களை வெயிட் பண்ண சொன்னாங்க, இப்ப வந்துருவாங்களாம்.
அப்படியா தம்பி, சரி சரி.
ஏக்கா, அஹ், நீங்க எங்க மேனேஜர் சாரோட கூட பிறந்த தங்கச்சியா?
ஆமா போ, கூட பிறந்த தங்கச்சி தான்.
அஹ், ஏக்கா உட்காருங்கக்கா, காஃபி எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்லம்மா, காப்பியெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அஹ், ஏக்கா பரவாயில்ல, உட்காருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
அட வேண்டாம் தம்பி, நான் வீட்டில் இருந்து வரும்போதே காப்பியெல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தேன். எங்க அண்ணன் இப்போ வந்துருவேன்னு சொன்னாங்கல்ல.
ஆமாக்கா, முக்கியமான ஒரு மீட்டிங்ல மேனேஜர் சார் இருக்காரு, எப்படியும் இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னாருக்கா.
அப்படியா தம்பி, சரி சரி.
ஏக்கா உட்காருங்க, அஹ், ஏதாவது வேணும்னா கேளுங்க. என்ன?
ஆ சரி தம்பி. சப்பா, கால் கடுக்க நின்னாச்சு, இன்னும் ஆளை காணல. இன்னும் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம்னு சொல்லி இன்னும் ஒரு மணி நேரம் ஆக்கிடுவோம் உங்களுக்கு. எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம இன்னைக்கு வந்த காரியத்தை முடிக்காம போகக்கூடாது. சரி, பேசாம அக்காவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போமா? வேண்டாம் வேண்டாம், நம்ம வந்த விஷயத்தை நல்லபடியா முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். அப்பதான் அக்கா சந்தோஷப்படுவா. என்ன
என்ன ராணி, ஆபீஸுக்குலாம் வந்திருக்கா?
என்ன எப்படின்னு இருக்கா? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்தே எவ்வளவு நாளாகுது.
எனக்கு என்ன, நான் நல்லாதான் இருக்கேன். அம்மா என்ன திடீர்னு ஆபீஸ் பக்கம்லாம் வந்திருக்கா?
ஒரு பேச்சுக்காவது நல்லா இருக்கியான்னு கேட்கணான்னு பாரு. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். என்ன மைனி பிள்ளையெல்லாம் நல்லா இருக்காவளானே?
ஆ ஆ எல்லாரும் நல்லா இருக்காவோ. அம்மா இப்ப ஆபீஸ்க்கு எதுக்கு வந்தா அதை சொல்லு.
என்னனே இப்படி அவசரமா பேசிக்கிட்டு இருக்கா?
அது எனக்கு ஆபீஸ்ல மீட்டிங் எல்லாம் இருக்குல்ல, அஹ், நீ இப்படி வந்து நின்று என்ன பார்க்க வந்திருக்கான்னு சொன்ன உடனே அதான் சரி என்ன ஏதுன்னு வந்து விசாரிச்சுட்டு போலாம்னு வந்தேன். அஹ், சரி என்ன விஷயம்னு சொல்லு.
என்ன அதே
ஏன் என்னன்னு சொல்லு ராணி.
என்ன வீட்டுக்கு தான் வரலாம்னு இருந்தேன். ஆனா நீங்க ஆபீஸ்க்கு காலையில சீக்கிரமா வந்துடும் பத்தியா, அதான் சரிங்க ஆபீஸ்லயே வந்து பார்த்து பேசிட்டு போவோமேன்னு தானே வந்தேன்.
அதான் என்ன விஷயம்னு கேட்கம்ல. செலவுக்கு ரூபாய் ஏதாவது வேணுமா?
என்ன ரூபாயெல்லாம் ஒன்றும் கேட்க வரலனே, சும்மா உங்ககிட்ட பேசிட்டு போலாம்னு தான் வந்தேன்.
சரி சும்மா தானே பேசிட்டு போலான்னு வந்தா, அப்போ சாயங்காலம் போல வரியா?
என்ன என்னனே ஒரு பத்து நிமிஷம் நின்று பேசிட்டு போறதுக்கு உன்னால முடியலையானே?
சரி என்னன்னு சொல்லு.
என்ன அது வந்து அக்கா.
ஏன் மரகதத்துக்கு என்னாச்சு?
என்ன அக்கா ஒண்ணு இல்ல, அக்கா நல்லாதான் இருக்கா.
சரி
என்ன எனக்கு சுத்தி வளைச்சு பேச தெரியலனே, நான் நேரடியாவே உங்ககிட்ட கேட்கேன்.
என்ன என்னன்னு கேளு ராணி.
என்ன நம்ம சொந்த பந்தம்லாம் விட்டு போக கூடாது பத்தியானே, அதனால என்ன மரகதக்கா மூத்த மக அஞ்சு இருக்காளானே, அவளுக்கும் உன் மூத்த மவனுக்கும் கல்யாணம் பேசி முடிவு பண்ணலாம்லானே.
அதனால
நம்ம சொந்த பந்தம் விட்டு போவாதில்ல. என்ன பதில சொல்லுனே, நல்ல விஷயம் தானே?
இங்க பாரு ராணி, நீ சின்ன பிள்ளைத்தனமா எதையோ பேசிக்கிட்டு இருக்க. நீ பேசாம வீட்டுக்கு போ முதல்ல.
என்ன என்னன்னே சொல்லிக்கிட்டு இருக்க? நான் சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருக்கேனா? எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளையே இருக்கா.
அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
என்னன்னே இப்படி சொல்லுதா?
இங்க பாரு, சொந்த பந்தம் விட்டு போக கூடாது அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. எந்த காலத்துல எது நடக்குமோ அதான் நடக்கும்.
ஏ நல்ல விஷயம் தானே, நம்ம வீட்டு பிள்ளைகள் குடும்பமா இருந்ததுன்னா நமக்கு நல்லது தானே.
இங்க பாரு ராணி, அதை பத்தி எல்லாம் இப்ப பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. நீ பேசாம வீட்டுக்கு போ.
ஆட்டோல தானே எங்க ஆபீஸ்க்கு வந்திருப்பான். இப்ப திரும்பி போறதுக்கு ரூபா இருக்குல்ல ஆட்டோ கொடுக்கறதுக்கு.
என்ன நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா ஆட்டோக்கு ரூபா இருக்கா போவதுக்கு ரூபா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா? நல்ல விஷயம் தானே உன்கிட்ட சொல்லியிருக்கேன்.
இங்க பாரு ராணி, அவன் எங்க மவன், அவனை பத்தி முடிவெடுக்க வேண்டியது முதல்ல எங்க கடமையாக்கும். நீ அவனை பத்தி எல்லாம் ஒன்னும் பேசாண்டா.
என்ன நீ ஓ மகன் அப்படின்னு பிரிச்சு பேசுதா?
இங்க பாரு ராணி, நீ வந்து சொன்ன உடனே ஆ சரி கல்யாணத்தை பேசி முடிச்சிருவான், நிச்சயதார்த்தம் வச்சிருவான், கல்யாண நாளை குறிச்சிருவான்லாம் சொல்ல என்னால முடியாது. உன் மைனிக்காரிட்டையும் ஒரு வார்த்தை கேட்கணும். அவதான் எங்க வீட்டு விஷயத்துல முடிவெடுப்பா.
என்னது உங்க வீட்டு விஷயமா?
ஆமா, எங்க வீட்டு விஷயத்த அவ தானே முடிவெடுக்கணும்.
என்ன ஏன்னு இப்படி எல்லாம் பேசுதா? உங்க வீடு எங்க வீடுன்னு பிரிச்சு பிரிச்சு பேசுதா? நான் உன் தங்கச்சி தானே.
தங்கச்சி தான், யாரும் இல்லைன்னு சொன்னா உன் வீட்டு விஷயத்துல நான் ஏதாவது தலையிடுதனா?
என்ன
இங்க பாரு ராணி, என் வீட்டு விஷயத்துல நீ எதுவும் தலையிடாண்டா. முதல்ல உன் குடும்பத்தை போய் பாரு. எனக்கு மீட்டிங் நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புதேன். ஆபீஸ் நேரத்துல வந்து சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்னது நான் ஆபீஸ் நேரத்துல வந்து டிஸ்டர்ப் பண்ணுதானா? இவன் ஏன் இப்ப இப்படி பேசுதா? நல்லா தானே என்கிட்ட பேசுவான். ஒருவேளை ஆபீஸ் மீட்டிங்ல ஏதாவது டென்ஷனா இருப்பானா இருக்கும். அந்த டென்ஷனை என்கிட்ட காட்டுதானா என்னவோ. சரி நம்ம வீட்டுக்கு போவோம். ஆபீஸ்ல ஏகப்பட்ட டென்ஷன் இருக்கும். நம்ம இங்க ஆபீஸுக்கு வந்து பேச வந்தது தப்பு தான். நம்ம நேரா வீட்டுக்கு தான் போயிருக்கணும். வீட்டில் போய் தான் இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் பேசியிருக்கணும். சரி நம்ம சனி ஞாயிறு லீவில் அவன் வீட்டில் தானே இருப்பான். அப்போ நம்ம வீட்டுக்கு நேரே போய் பேசிக்கிடுவோம். இந்த பார்வதி ஒரே ஓட்டமும் நடையுமா தான் இருக்கா. இவ்வளவு மூணு பேர் மட்டும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்லா இருப்பாங்களாம், ஃப்ரெண்ட்ஸுகளா. நம்ம போய் ஏதாவது பேச்சு கொடுத்தோம்னா மூஞ்சில அடிச்ச மாதிரிலாம் பேசுதாளுவா. இவ்வளவு கிட்ட மனுஷன் பேச்சு கொடுப்பானா? நம்மள மாதிரி இவளும் ஒரு வயசான பொம்பளை தானே, ஒத்த கட்டையா தானே வீட்டுல இருக்கா. ஒரு நேரம் சாப்பாடு வயிறு நிறைய கொடுப்பமேனு ஒரு வார்த்தை இந்த பார்வதி என்ன மறுபடியும் கூப்பிட்டாளான்னு பாரா. என்ன செய்யதுன்னே எனக்கு புரிய மாட்டேக்க. பரிமளா, பார்வதி பத்தியா தன்னால கிடந்து புலம்பிட்டு கிடக்கா. ஏ பேசாம இரு, அங்க பாரா திரும்பி நின்னுகிட்டு என்னத்தையோ உளறிட்டு கிடக்கா. ஏ பார்வதி, பார்வதி, ஏ பார்வதி, உன்னதான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன பொண்ணு தாயி? அப்பாடா, இப்பயாவது உனக்கு காது கேட்டுச்சே. ஏ பார்வதி, பேரனும் பேட்டியும் இப்ப வருவாவோ, நீ எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டு கிடக்க? அதுக்குள்ள பரிமளா, பிள்ளைகளும் இப்ப ரெண்டு பேரும் வருவாவோ, ஆரத்தி எல்லாம் எடுக்கணும் பத்தியா, நம்ம எடுக்க முடியாதுல்ல. இந்த செல்வியாவது முதல்ல வந்திருக்கலாம்ல. இதுக்குதான் இவ்வளவு டென்ஷன் ஆகிட்டு அங்க பாத்து திரும்பி நின்னுகிட்டு தன்னால புலம்பிக்கிட்டு நிக்கியா. ஏன் பிள்ளைகள வாசல்ல வந்து நின்ன உடனே ஆரத்தி எடுக்காண்டமா? எடுக்கணும் தான், யாரு எடுக்காண்டான்னு சொன்னா? செல்வியும் உன் மருமகனும் தானே அங்க மாப்பிள்ளை வீட்டுல போய் அழைச்சி போயிருக்காவோ. அங்க அழைச்சிட்டு அவ பாட்டு ஓடி வர முடியுமா? கொஞ்சம் இரு, ரெண்டு வீடு தள்ளி தானே, இப்ப வந்துருவாவோ. ஆமா, நீ ஒண்ணும் டென்ஷன் பட்டுட்டு இருக்காத. செல்வி வருவா, என் மருமக வருவா, அப்புறம் பரிமளத்துக்கு மருமக வருவா, எல்லாருமே சேர்ந்து ஆரத்தி எடுப்பாவோடே. அப்புறம் நீ பாட்டுக்கு டென்ஷன் ஆகி மயங்கி இங்கி விழுந்துட்டேன்னு வச்சுக்கிய, அப்புறம் உன்னையே பார்த்து நடக்க முடியுமா? பேரனையும் பேத்தியும் பார்க்காண்டாமா? நான் மயங்கி எல்லாம் ஒண்ணும் உழ மாட்டேன்டே. நீ வியானுக்கும்னா மயங்கி உழுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. டென்ஷன் ஆகி தலை சுத்தி விழுந்துட்டேன்னா எதையும் மனசுல போட்டு குழப்பிட்டு கிடக்காத. எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஆமா ஆமா, நல்லபடியா நடக்கும். உங்க வீட்டு விசேஷம் மட்டும் நல்லபடியா நடக்கணும். ஆனா பக்கத்து வீட்டுக்காரிக்கு ஒரு வாய் சோறு கொடுக்க மாட்டீங்க. என்ன பொம்பளை அம்மா எவ்வளோ வயசானவா பெரியவங்கன்னு மட்டும் சொல்லிட்டு கிடக்காளுவோ. கொஞ்சமாவது புத்தி இருக்கா இவளுக்கு?
ஏக்கா, உனக்கு சாயங்காலம் சடங்கு வீடு உண்டா?
நம்ம சாணகி அக்காவோட பேத்திக்கு சடங்கு அதுதானே சொல்லுத?
ஆமாக்கா, சடங்குக்கு போனோம், உங்களையும் கூப்பிட்டுருக்காவளா?
ஆமா, நம்ம தெருக்கறியில மட்டும் கூப்பிட்டுருக்கா, அங்கெல்லாம் யாரையும் கூப்பிடல புலுக்கு.
முன்னாடி எல்லாம் ஒரு விசேஷம்னா ஊர் பூரா கூப்பிடுவாவோ, அக்கம் பக்கத்து ஊர் சொந்தக்கார பந்தக்கார எல்லாரையும் கூப்பிடுவாவோ. ஆனா இப்ப அப்படியா, அவரவர் தெருக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு விசேஷத்தை அப்படியே முடிச்சுக்கிட்டுதாவோ.
ஆமா லட்சுமி, ஊர் பூரா கூப்பிட்டா இப்பெல்லாம் சமாளிக்க முடியாதுல்ல.
ஏக்கா, சாயங்காலம் சடங்கு வீட்டுக்கு நான் ஆட்டோல போலாம்னு இருக்கேன், நீங்களும் வரீங்களாக்கா?
சரி லட்சுமி, நானும் வரேன். நமக்கு இந்த பஸ் ஏறி போயிலாம் களி அது பத்துக்க ரெண்டு முட்டியும் என்ன வலி எடுக்கு தெரியுமா? நானும் உன் கூட ஆட்டோலயே வரேன்னா.
ஆ சரிக்கா, அப்ப சாயங்காலம் ஒரு அஞ்சு அஞ்சரை மணி போல போமா?
ஆ சரி லட்சுமி, ஒரு அஞ்சரை மணிக்கானு போவோம். தலைக்கு தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் சாப்பாடெல்லாம் வைப்பா உள்ள சாப்பிட்டுக்கிட்டு பழமும் சீனியும் வாங்கிட்டு அந்த நேரா வீட்டுக்கு வந்துட வேண்டியதுதான்.
இன்னும் பொண்ணு மாப்பிள்ள வரல போலுக்க, எல்லாரும் வாசல்லாம் நிக்காவோ.
ஆமா ஆமா, இப்ப வந்துருவாவோ. பெரிய மனுஷி பெரிய மனுஷின்னு இந்த தெருல மூணு பேர் கிடக்காளுவா. இவளே நம்மள மதிக்க மாட்டேக்காளுவா. அப்புறம் எப்படி சின்ன பிள்ளையெல்லாம் நம்மள மதிக்குங்க? என்ன லட்சுமி, சொர்ண பாட்டி அவ மூணு பேரையும் பார்த்து ஏசிட்டு கிடக்காவோ. ஒருவேளை மறுவீட்டுக்கும் கூப்பிடலையோ?
ஆமாக்கா, அப்படியே தான் இருக்கும். அன்னைக்கே கல்யாணத்துக்கு கூப்பிடலைன்னு சொல்லிக்கிட்டு நம்மளை கூப்பிட்டு வச்சு பராதி சொல்லிக்கிட்டு கிடந்தாவுல்ல, இன்னைக்கு மறுவீடுக்கு கூப்பிடலைன்னு தான் நினைக்கேன். அதான் வாசல்ல உட்காந்து ஏசிட்டு கிடக்காவோ.
நல்ல பொம்பளையா இருந்தா எல்லாரும் கூப்பிடதான் செய்வாவோ. இவளை மட்டும் கூப்பிட்டானா அவ்வளவுதான். இப்ப மறுவீடு வீட்டை ரெண்டாக்கிடுவாவுல்ல.
ஆமா, என்னத்தை செய்ய, வயசான காலத்துல வாயை அடக்கிக்கிட்டு இருப்பமேன்னு இருக்காவளா.
யாத்தாடி, இவ ரெண்டு பேரையும் மறுபடியும் கூப்பிட்டுருக்காவ உங்களுக்கு. பக்கத்து தெருல இருந்து இவ ரெண்டு பேரும் வர்றாவோ. பக்கத்து வீட்டுல இருக்க மட்டும் நம்மள கூப்பிடல வாரா. என்ன லட்சுமி சங்கரி, என்ன தூரமா போறியா?
தூரமெல்லாம் ஒண்ணு இல்ல பாட்டியோ, இங்க மறுவீடு வீட்டுக்கு தான் வந்தோம்.
மறுவீடு வீட்டுக்கு வந்தேலாக்கும். சரிதான். ஆமா, என்ன ரெண்டு பேரும் ஒண்ணு போல சொல்லி வச்சாப்ல பச்சை கலர்ல சேலைய உடுத்திட்டு வந்திருக்கியே. ஏத்தாடி சொல்லிவிட்டாவளா? இந்த கிழவி கண்ணுல படாம தான் போனோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள பார்த்து சொல்லிவிட்டாவளா.
என்ன சொன்ன பாட்டியே, கண்ணு தெரியல மக்கா அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடப்பியே. இப்ப நாங்க ரெண்டு பேரும் பச்சை கலர் பட்டு உடுத்திட்டு வந்திருக்கோம்னு மட்டும் நல்லா தெளிவா சொல்லிட்டு இருக்கியே.
எடி, நான் என்ன கண்ணு தெரியாமல கிடக்கேன்? அது இருக்கட்டு, என்ன ரெண்டு பேரும் நல்லா ஒண்ணு போல பச்சை கலர்ல சொல்லி வச்சாப்ல உடுத்திட்டு வந்தேலோ? பக்கத்து வீட்டுக்காரிய ரெண்டு பேரும் நல்லா அளவோல வந்திருக்கீங்களே.
ஏ பாட்டி, மறுவீடு வீடுக்குன்னா பின்ன பட்டு சேலை உடுத்தாம சும்மா சாதாரண சேலையை உடுத்திட்டா வர முடியும்?
அது சரிதான். நாங்க ரெண்டு பேரும் நீங்க சொல்லுத மாதிரி சொல்லி வச்சுட்டுலாம் ஒரே கலர்ல உடுத்திட்டு வரல. நான் எதேச்சியா பச்சை கலரா உடுத்திட்டு வந்தேன், இவளும் அதே மாதிரி உடுத்திட்டு வந்தா. அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்யாண்டாம் டி.
பட்டு நல்ல அளவுல தான் இருக்கு.
ஏக்கா நானும் பார்த்த உடனே கேட்கணும்னு நினைச்சேன்க்கா. நானும் இந்த மாதிரி ஒரே கலர்ல தான் பட்டு எடுக்கணும்னு நினைச்சேன். இந்த பச்சை கலர்ல கிடைக்கவே இல்லை பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி குங்கும கலர் பார்டர் போட்டது தான் கிடைச்சிது. இது நான் போன வருஷம் என் கல்யாண நாளுக்கு எடுத்ததாக்கும். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு லட்சுமி. இந்த குங்கும கலர் பார்டர் போட்டதுக்கும் இந்த பிளவுஸ் போட்டிருக்கிறதுக்கும் நல்ல அளவோல எடுத்து கொடுக்க அழகா இருக்கு பாத்துக்க.
ஏக்கா நீங்க உடுத்தின மாதிரி தான்க்கா ஒரே கலர்ல பட்டு எடுக்கணும்.
எடி பட்டு பட்டுன்னு கிடக்கியல, இது என்ன ஒரு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா காணுமா? என்னது ஐநூறு அறுநூறு ரூபாயா? என்ன பாட்டியோ என்ன தெரிஞ்ச மாதிரி பேசுதிய? நான் உடுத்திருக்க பட்டு ஐயாயிரம் ரூபா. ஆமா நல்லா சொல்லு வேட்டி, காதுல பூவை சுத்திக்கிட்டு ஐயாயிரம் ரூபாவான்னு ஆடி கழிவுல ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டு ஐயாயிரம் ரூபான்னு நீட்டுவிய. சொர்ண கிழவிக்கு திமிர பாரா.
<laughs> ஏ பாட்டியோ என்ன ஆடி கழிவுல எடுத்தோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய? நான் தான் சொன்னோம்ல போன வருஷம் என் கல்யாண நாளுக்கு எடுத்ததுன்னு.
ஏன் கல்யாண நாளுக்கெல்லாம் ஆடி கழிவுல எடுக்க மாட்டேலா? நீ உடுத்திருக்க பட்டு சேலையும் என்ன ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது ரூபா தேருமா?
ஆமா நீங்க தானே எங்களுக்கு நானூறு ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து இந்த பட்டெல்லாம் எடுத்து தந்திய. பேச்ச பாரா, உங்களுக்கு தெரியுமா அந்த பட்டு விலை நாலாயிரத்தி ஐநூறு ரூபா. இந்த பிளவுஸ் தைக்கிறதுக்கே எனக்கு ரெண்டாயிரம் ரூபா ஆச்சு தெரியுமா?
வாங்கட்டியாலா, நீங்க யார்கிட்டனாலும் சொல்லுங்க, நல்லா நம்புவாளுக. நான்லாம் நம்பவே மாட்டேன். நீங்க நம்பினா என்ன, நம்பாட்டி போனா எங்களுக்கு என்ன? எடி இப்படி ரொம்ப ஓவரா சத்தம் போட்டு பேசாதீங்க. உண்மையை சொன்னா உங்களுக்கு கோவம் வருதோ? ஆமா, நீ என்ன கழுத்துல போட்டிருக்க செயினை கையில புடிச்சுக்கிட்டே இருக்க? கல்ல ஏதாவது அத்துட்டு போயிருவானான்னு பாக்கியா? போட்டிருக்கிறது பூரா கவரிங்க தானே.
ஆமா கவரிங்க தான். இப்ப யாரு இல்லைன்னு சொன்னா?
ஏன் எதுக்கு இவ்வளவு கோவப்படுதா? கவரிங்க கவரிங்கன்னு சொல்லுதேல, கடையில என்ன சும்மா தாரான்? இந்த செயினையும் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு கொடுத்துதான் வாங்க முடியும். கள்ள பையன் இதையும் அத்துட்டு போயிட்டோம்னா நமக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் போச்சுல. நல்லா உஷாராதான் இருக்கியா?
ஏக்கா இதுக்கு தான் நான் சொன்னேன் அந்த தெருவோட சுத்தி போவோம்னு. இந்த கிழவி பேசுற பேச்ச பத்தியா?
திமிரு பிடிச்ச கிழவியா இருக்காள. நம்ம அந்த தெருவோட சுத்தி போனா சரி சுத்தி எடுத்து போகணுமே, இப்படி நம்ம நேரா போயிடலாமேன்னு நினைச்சுதான் வந்தேன். ஆனா இப்படி வாசலே உட்காந்துகிட்டு இருப்பான்னு யாரு கண்டா?
இந்த கிழவிக்கு வேற என்ன சோழி, மருமகளை அடிச்சு பத்தியாச்சு. இங்க வாசல்லே உட்காந்துக்கிட்டு வரப்பட்ட போகப்பட்ட கிட்டலாம் சண்டை இழுத்துட்டு இருக்கிறதுன வேலையே.
இதுக்கு மேல இந்த கிழவிகிட்ட எதுவும் பேச்சு கொடுக்காத லட்சுமி, நம்ம பாட்டுக்கு பேசாம போவோம். என்னமும் சொல்லிட்டு போறாவன்னு.
பாத்தியாக்கா என்ன பேசிக்கிட்டு இருக்கா ஒண்ணு?
கிழவி என்னமும் பேசிட்டு போட்டு யாரை ஏமாத்தலாம்னு பாக்காளுவா. ஒரு பத்து ரூபா செயினை போட்டுக்கிட்டு வந்துகிட்டு ஆயிரம் ரூபா செயினா ஆயிரத்தி ஐநூறு ரூபா செயினா. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. வாரம் பாட்டியோ. பார்வதி பாட்டி கண்ணு அப்படியே பேரன் பேத்தியதான் தேடுது. அம்மா பின்ன தேடாம என்ன செய்யும்? பலகாரம் முன்னாடி வரோம், பின்னாடிதான் பொண்ணு மாப்பிள்ளையும் வருவாவோ. ஏமக்கா செல்வி இங்க பாட்டி. ஏமா ஏமா சத்தம் போட்டு கிடக்க? ஏடி பேரன் பேத்திய வர சொல்லிட்டு நீ முதல்ல வர வேண்டியதுதானடி. பிள்ளைகளுக்கு ஆரத்தி எல்லாம் எடுக்கணும்ல. ஏ பார்வதி, நான் உன்கிட்ட அப்பதான் என்ன சொன்னேன்? அவள வர சொல்லிட்டு இவ முதல்ல ஓடி வர முடியுமா? நல்லா சொல்லுங்க தே, எங்க அம்மா இப்படி அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கா. அது ஒண்ணு இல்ல மக்கா, பேரன் பேத்தி வாசல்லே வந்து நின்னுகிட்டே இருப்பாவ பத்தியா, அதுக்குதான் உன்கிட்ட அப்படி சத்தம் மாட்டா பத்துக்க. சரி வேற ஒண்ணு இல்ல. இந்த மக்கா ஆரத்தி தட்டு, பிள்ளைகளுக்கு ஆரத்தி எடு.
ஆ சரிம்மா. மக்கா நல்லா இருக்கியா? மக்கா நல்லா இருக்கேன் ஆச்சி, நீ நல்லா இருக்கியா? எனக்கு என்ன மக்கா குறைச்சலு, நீங்க நல்லா இருந்தா நானும் நிம்மதியா இருப்பேன். பேர பிள்ளை நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஆச்சி. நீங்க நல்லா ஆரோக்கியத்தோட நல்லா இருந்ததா நாங்க நிம்மதியா இருக்க முடியும்.
ஏ அப்பா பாப்பா, பேரனுக்கு பொறுப்ப பாரா. மரகதக்கா நீங்களும் வாங்கலாம், பிள்ளைகளுக்கு ஆரத்தி எடுப்போம். செல்வி அத நீ இருக்கீல்ல, நீ ஆரத்தி எடு. ஏக்கா நீங்களும் வாங்கக்கா. ஏக்கா போங்கக்கா, நம்ம சார்புல ஒரு ஆள் போக வேண்டாமா? ஏக்கா வாங்கக்கா. ஏமக்கா மரகதம் வாமக்கா. என்ன வாரம் பாட்டியோ? சோடி பொறுத்தா நல்லா இருக்கு பத்தியா லட்சுமி?
ஆமாக்கா, கமலாக்காவும் பொண்ணு தேடிட்டு கிடந்தாவோ, நம்ம பார்வதி பாட்டியும் மாப்பிள்ளை தேடிட்டு இருந்தாவோ, கடைசியில உள்ளூர்லயே கல்யாணத்தை முடிச்சு விட்டாவோ.
ஆமா ஆமா, மறுபடி கல்யாணம்னு வண்டி வாடகை எதுவும் இல்லாம நடந்து போயே செலவு முடிச்சு விட்டாவல. என்ன கமலா ஒரு அட்டைப்பட்டியா வச்சிருக்கா, chinna ponnu அப்புறம் அந்த நாலு முடி கீதா ஆளாளுக்கு ஒரு அட்டைப்பட்டியை தலையில வச்சிருக்காளுவா.
ஏ பாட்டியோ, அங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து முறுக்கு பலகாரம்லாம் கொண்டு வருவாள்ல, அதை பெட்டியில வச்சு கொண்டு வருவாங்களா இருக்கும்.
முறுக்குனா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முறுக்கு கொண்டு வரண்ட மாட்டி, அப்புறம் லட்டு கிட்டுனா ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் லட்டெல்லாம் கொண்டு வரண்டாமா. ஒரு சின்ன அட்டைப்பட்டியில ஒரு ஐம்பது முறுக்கு ஐம்பது லட்டுக்கான கொண்டு வந்த மாதிரிலாம் இருக்கு. அவங்க எவ்வளவு கொண்டு வந்தா உங்களுக்கு என்ன, ஆயிரமும் கொடுப்பாவோ ரெண்டாயிரமும் கொடுப்பாவோ.
அதானே, அவங்க அவங்க சௌரியம் போல கொடுத்துட்டு வர்றாவோ, உங்களுக்கு என்ன பாட்டியோ? அப்படி குறைச்சு கொடுக்காம கமலக்காடு உங்களுக்கு கவலை இருந்துச்சுன்னா மீதி லட்டு முறுக்கெல்லாம் நீங்க வாங்கி இந்த பேரம்பேத்தியை கொடுக்க வேண்டியதானே.
ஆமா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரி தானேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வாய் சோறு தர மாட்டாளுவா, நான் அவளுக்கு லட்டு முறுக்கெல்லாம் வாங்கி கொண்டு கொடுக்கணுமா? நல்லா பேசுத போ.
இந்த பேச்சு பேசிட்டு கிடந்தா யாரு கூப்பிடுவா?
கல்யாணத்துக்கும் கூப்பிடல, இப்ப மறுவீடுக்கும் கூப்பிடலேன்னு கிழவி வயித்தெரிச்சல்ல வாசல்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கு.
அம்மா பின்ன மாப்பிள்ளை வீட்டுல இருந்து யார் வரா, என்னென்ன கொண்டு வரா, பொண்ணு வீட்டுல இருந்து என்னென்ன கொடுக்காவோ அப்படின்னு கணக்கு பண்ணதுக்கு தானே வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருக்காவோ.
என்ன பொண்ணு நகையெல்லாம் நிறைய போட்ட மாதிரி இல்ல? எடியலா பாத்தியால பொண்ணு கழுத்துல நெக்லஸ் செயின் அட்டியல்னு அதிகமா ஒண்ணுமே இல்ல பத்தியாடி. ஒரு ரெண்டு மூணு செயின் போட்ட மாதிரிலாம் இருக்கு. கல்யாணத்தன்னைக்கு நிறைய அட்டியல் கணக்கா அடுக்கி போட்டிருந்தா இப்ப ஒன்னையும் காணல. ஏ பாட்டியா, அதெல்லாம் கல்யாணத்துக்கு செட்டு நகை வாங்கி போட்டிருப்பாவோ. இப்ப எல்லாம் தங்க நகையெல்லாம் யாரு போடுதாவோ கல்யாணத்துக்கு? அப்படியாட்டியா? அப்ப கல்யாணத்தன்னைக்கு போட்டுட்டு வந்ததுல கவரிங்க நகையா இப்ப நீங்க போட்டிருக்கீல்ல, அது கூட உள்ளதாட்டி அதெல்லாம். இந்த கிழவிக்கு வாய் கொழுப்பு அதிகம், எப்படி பேசுது பாரா.
ஏ பாட்டியோ, செல்வியக்கா நகையெல்லாம் போட்டிருப்பாவோ, ஆனா கல்யாணத்துக்கு இப்ப எல்லாரும் செட்டு நகை தானே போடுதாவோ.
அப்ப இந்த செல்வி மவளுக்கு எத்தனை பவுன் நகை தான் போட்டு அனுப்புனா?
கேட்டுட்டு வந்து சொல்லட்டா?
ஆமாட்டியே, கேட்டுட்டு வந்து சொல்லு. அந்த செல்வி கிட்டையும் பார்வதி கிட்டையும் கேளு, உங்க மாவ பேத்திக்கு என்ன நகைய போட்டியோ எத்தனை பவுன் போட்டியோ நல்ல விளக்கமா கேட்டுட்டு வாட்டி. கேட்டுட்டு வர மாட்டியோ, அதுல மிச்ச மீதி நகை ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க போடுங்க. என்ன என்னது மிச்ச மீதி நகையெல்லாம் நான் போடணுமா? நான் என்னத்துக்கு அவளுக்கு போடணும்?
அப்ப உங்க சுவாலிய பாத்துக்கிட்டு பேசாம இருங்க.
நமக்கு சுவாறு போடலையேங்கிற வயித்தெரிச்சல்ல வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாதீங்க. ஏமிட்டி நீங்க எல்லாரும் தெருவுல உட்காந்துக்கிட்டு கூடி கூடி பேச மாட்டேலாட்டி. அவ அவள நகைய போட்டா இவ்வளவு ரொக்கம் கொடுத்தா இவ்வளவு நகைய கொடுத்தான்னு என்னமோ நான் மட்டும் பேசின மாதிரி நீட்டுதியா ரெண்டு பேரும்.
ஏக்கா, இந்த கிழவிக்கிட்ட நின்று பேசணும்னு வச்சுக்க எனக்கு டென்ஷன் ஆகி பிபி எகிரிடும். வா நம்ம போவோம்.
இனி கால் வலிச்சு கொண்டாடினாலும் பரவாயில்ல, இனி இந்த தெருவோட நான் வரவே மாட்டேனே.
இப்பயாவது புரிஞ்சுதா தெருவை சுத்தி போவோம்னு எதுக்கு சொன்னேன்னு?
அதான் சொல்லிட்டோம்ல, இனி இந்த தேச பக்கம் வரமாட்டேன்னு. வா போவோம். இவ ரெண்டு பேருக்கு எவ்வளவு திமிரு, என்னன்னு பேசிட்டு போறாளோ பாரா. பார்வதி பேட்டிக்கு நான் நகைய போடணுமாம்ல, என்ன அவ என்கிட்ட தானே கெட்டு கெட்டா கொடுத்து வச்சிருக்கா. என்ன மாப்பிள்ளை தம்பி அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கியே?
ஆரத்தி எடுக்காங்கல்லக்கா.
ஆரத்தியெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு, தட்டுல ரூபாய போடு.
ஏ கீதா சும்மா இரு கீதா.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, கீதாக்கா கரெக்டா தானே சொல்லுதாவோ?
அப்படி சொல்லு chinna ponnu, ஆரத்தி தட்டுல ரூபாய போட்டாதான் வீட்டுக்குள்ள விடுவோம்.
என்னக்கா இப்படி சொல்லிட்டிய?
ஆமா பின்ன சம்பிரதாயத்துல மாத்த முடியுமா? ஆரத்தி தட்டுல ரூபாய போட்டுட்டு வீட்டுக்குள்ள வலது கால் எடுத்து வச்சு போங்க மாப்பிள்ளையும் பொண்ணும்.
கீதா சும்மா இரு கீதா.
ஏக்கா ஆரத்தி எடுத்த உரிமையை நம்ம விட்டு கொடுக்க கூடாதுக்கா, நீங்க பேசாம இருங்க. இந்த கீதா நல்ல ரூபாய வசூலிப்பா, ஒரு பத்து ரூபாய போட்டுட்டு போக வேண்டியதானே. ஆரத்தி தட்டுல ரூபா போடணுமாம்ல ரூபா.
இந்தாங்க தே.
ஏ மக்கா அவதான் சொல்லுதானே, நீ வேற.
எத்தே கீதாக்கா சொல்லுதும் கரெக்ட் தானே. ஆரத்தி எடுத்தா தட்டுல பணம் வைக்கணும்ல தே.
மக்கா அதுக்குன்னு இவ்வளவு ரூபாயா?
ஆத்தாடி, இந்த படுபாவி பையன் ஒரு கட்டு ரூபாய தூக்கி தட்டுல போட்டுட்டானே. ஆத்தாடி ஐநூறு ரூபாய் கெட்டா இருக்குமோ? ஏக்கா அவ்வளவு பணத்தையும் ஒத்தையில எடுக்கணுமேனு கவலைப்படாதீக்கா, அதுக்குதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல. ஆத்தாடி நூறு ரூபாய் கெட்டு மாதிரிலாம் இருக்கு, பத்து ரூபாய் கெட்டா இருந்தாலுமே அதுல ஆயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும் போலுக்கே.
ஆரத்தி தட்டுல பணம் போட்டாச்சு. இனி பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்குள்ள வலது கால் எடுத்து வச்சு போங்க.
ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போங்க மக்களே.
ஆ சரியாச்சி.